மூலக்கூறு நோயறிதல் துவக்க நிறுவனமான ட்வாஸ்டர் ஜென்கல்ப், ஐடியாஸ்பிரிங் கேபிடல் தலைமையிலான முன்-சீரிஸ் A நிதியுதவியாக நூற்று இருபத்தைந்து டாலர் மில்லியனை பெற்றுள்ளது. டாக்டர் ஸ்ரீகர் ராமன் மற்றும் கே. ஸ்ரீதுர்காலட்சுமி ஆகியோரால் இணைந்து நிறுவப்பட்ட இந்த நிறுவனம், கல்லீரல் புற்றுநோயைக் கண்டறியும் திரவ உயிரியப் பரிசோதனையான எபிஸ்கிரீன் லிவரை விரிவுபடுத்தவும் வணிகமயமாக்கவும் இந்த நிதியை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. தற்போதைய தரநிலையான ஐம்பது விழுக்காடு உடன் ஒப்பிடும்போது, எபிஸ்கிரீன் லிவர் தொண்ணூறு விழுக்காடு உணர்திறனைக் கொண்டுள்ளது, இது ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் உயிர்வாழும் வாய்ப்புகளை கணிசமாக மேம்படுத்துகிறது. நாள்பட்ட கல்லீரல் நோய் அதிகமாக உள்ள இந்தியாவில் குறிப்பாக, உலகளவில் அதிகரித்து வரும் கல்லீரல் புற்றுநோய் கவலையை தீர்க்க ட்வாஸ்டர் நோக்கமாகக் கொண்டுள்ளது. பித்த நாளப் புற்றுநோய்க்கான எபிஸ்கிரீன் பைல் மற்றும் குழந்தைப் பருவ கல்லீரல் புற்றுநோயில் கீமோதெரபி எதிர்ப்புக்கான எபிஸ்கிரீன் எச்பி ரெசிஸ்ட் உள்ளிட்ட பிற கண்டறியும் சோதனைகளையும் இந்த ஸ்டார்ட் அப் உருவாக்கி வருகிறது. இந்த முதலீடு ட்வாஸ்டரின் வளர்ச்சிக்கும் மேம்பட்ட எபிகெனடிக் ஸ்கிரீனிங் தொழில்நுட்பங்களில் நடந்து வரும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு முயற்சிகளுக்கும் உத்வேகம் அளிக்கும்.